பாரதி கண்ணம்மா படத்தின் மூலமா தமிழ் சினிமாவில் டைரக்டரா அறிமுகமானவர் தான் சேரன். அதை தொடர்ந்து பல படத்தை டைரக்ட் பண்ணின சேரன் திருட்டு விசிடிக்களை ஒழிக்கிற விதமா சி டூ எச்ங்கிற புதிய முயற்சியை மேற்கொண்டாரு. அதாவது சி டூ எச்ங்கிற நிறுவனத்தை தொடங்கி அதன் மூலமா திரைப்படங்களை மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிற புதிய முயற்சியை மேற்கொண்டாரு. அதன்படி இவர் டைரக்ட் பண்ணின jk enum nanbanin vaazhkaiங்கிற படத்தை சி டூ எச் சேனல் மூலம் வெளியிட்டாரு. ஆனா இந்த சேனலுக்கு போதிய வரவேற்பு கிடைக்கல. அதனால தன்னோட முயற்சி தோல்வி அடைந்திருக்கிறதா தெரிவிச்சு தன்னோட ரசிகர்களுக்கு சமூக வலைத்தளம் மூலமா ஒரு கடிதத்தை எழுதியிருந்தாரு. அதுல சேரன் கூறியிருப்பதாவது, என் இதயம் நிறைந்த அன்பு ரசிகர்களே, தொடர்ந்து எனக்கும் என்னோட திரைப்படங்களுக்கும் ஆதரவு அளிக்கும் தமிழ் பண்பாளர்களே வணக்கம். மூணு வருஷமா புதிய முயற்சிங்கிற நோக்கத்துல மலையை புரட்டி போடலான்னு முயன்று முட்டி முட்டி முடியாம தோற்று போனேன். பிறகுதான் புரிஞ்சது, இங்க சின்ன கல்லை கூட நகர்த்த முடியாத அளவுக்கு தவறுகளும் பொறாமை உணர்வுகளும் பரந்த மனப்பான்மையின்மையும் புரையோடி கிடக்குதுன்னு. அதனால இந்த சமூக மாற்றங்கிறது ஒரு நல்லவன் நினைச்சு முடிய போறதில்லைன்னு புரிஞ்ச பிறகு எனக்கு எது வேண்டுமோ அதை மட்டுமே நோக்கி பயணிக்கணும்னு முடிவு செஞ்சு இதோ திரைப்படம் உருவாக்க தயாராகிட்டேன். இப்போ திருட்டு டிவிடில பார்த்தவங்க போக, ஆன்லைன்ல முதல் நாளே எந்த கட்டணமும் இல்லாம இலவசமா பார்த்தவங்க போக, அனுமதி இல்லாம பஸ்ல படம் பார்க்கறவங்க போக, நேர்மையா உழைப்ப உணர்ந்து எவ்வளோ பேர் பணம் கொடுத்து படம் பார்க்கறாங்களோ அந்த பட்ஜெட்ல மட்டுமே படத்தை எடுக்கலான்னு முடிவு பண்ணி இந்த வருஷம் ரெண்டு படங்களை உருவாக்க இருக்கேன். எப்பவும் மாதிரியே உங்கள் ஆதரவும் அரவணைப்பும் தேவை. நன்றின்னு டைரக்டர் சேரன் அந்த கடிதத்துல தெரிவிச்சிருந்தார்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.